அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு அலாரமே வைக்க தேவையில்ல, அவளே ஆறரை மணிக்கு எந்திரிச்சிடா. அப்படியே பழகிடுறா போல இருக்குது. ஸ்கூல் டைம்லேயாச்சும் கொஞ்ச நேரம் லேட்டாக எந்திரிக்கிறா. ஆனால் லீவுன்னு எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல, எந்திரிச்சு உட்காந்துட்டு அவள் எந்திரிக்கிறது இல்லாமல் நம்மளையும் சேர்த்து எழுப்பி விட்டுறா. இப்படி தான் உங்கள் வீட்டிலலாம் நடக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன பசங்க இருந்தாலே அது ஒரு க்யூட்னஸ் தான் இல்லை. இப்போ வந்துட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் சலாம் சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சமீம், ஸ்ரீலங்காவிலேருந்து கத்தீஜான்னு ஒரு சிஸ்டர், அப்புறம் சல்மா ராணின்னு ஒரு சிஸ்டர், அப்புறம் சபானா யாஸ்மின். சபானா யாஸ்மின்க்கு வந்துட்டு இன்றைக்கி பர்த்டே. அவங்கள வந்துட்டு யாஸ்ன்னு கூப்பிடுவாங்களாம், என்னோட நேம் மாதிரி தான். அவங்க மூணு பொண்ணு அவங்க அம்மாவுக்கு. அவங்க அத்தா வந்துட்டு இறந்து போயிட்டாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க தான் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க மாஷா அல்லாஹ். அவங்க அத்தாவை நினச்சி அந்த யாஸ்மின் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களாம். இன்றைக்கி எல்லாருமே யாஸ்மினுக்கு வந்துட்டு நல்லபடியாக கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டேவாம். Happy birthday Yasmin. நீங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம யாஸ்மின் சிஸ்டருக்காக நல்லா துவா பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அவங்க நல்லபடியாக இருக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு என் சேனலை பார்க்குறீங்களா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்த்தவங்களே திருப்பி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவாங்களே, எல்லோரோட எல்லாரோட கமெண்ட்ஸையும் நான் படிச்சிருவேன். ஒரு மாதிரி நல்லா பெரிய பெரிய கமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புவாங்கல்ல, சஜஷனும் அனுப்புவாங்க, இதெல்லாம் செய்யாதீங்க இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப thanks, எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு தான் thanks சொல்லணும். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டு அவள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா. நம்ம நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்ல.
பாவா அந்த அஃப்ரா தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க. துணி துவைக்க போறியா? காலையில துணி துவச்சி தரியா அம்மாக்கு? நான்னா ஏய் அவுது பில்லாஹி சொல்லு. அவுது பில்லாஹி இந்த ஷைத்தான் ரஜீம். ம் ஏய் சுச்சோ உள்ள தள்ளி விட்டியா? போச்சு அல்லலாம். சரி வா, டீ போடுவா அஃப்ராமா.
எதுக்கு அவங்கெல்லாம் தூங்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் எழுப்ப போயிட்டா போல இருக்கு. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு எப்பயும் போல் கிச்சன் பக்கமாக வந்தாச்சு. நமக்கு எங்கே வேலை இருக்கும், கிச்சனில் தானே வேலை இருக்கும். வந்தாச்சு. ஸ்கூல் லீவுறது எப்படி தான் அந்த மழைக்கு தெரியும்னு தெரியல. மழை எங்கிட்ட லீவ் போட்டு எஸ்கேப் ஆயிடுது, அது என்னன்னே தெரியல. அது வந்துட்டு என்ன சொல்கிறது, நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம அஃப்ரா குட்டி என்ன பண்ணா தெரியுமா, தண்ணியை ஃபுல்லாக கொட்டி எல்லாரையும் எழுப்பி ஒரு வழியாக மேலே போய் படுக்க வச்சுட்டு அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டு எப்பயும் போல் நான் என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் நாஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்பம் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. கொஞ்சம் கோல்டாக வேற இருந்துச்சா, தேங்காய் பால் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால் ஆப்பம் தான் சுட போகிறேன். நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு. அஃபீன் அத்தாக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பமே பிடிக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா காற்று அடிச்சிச்சு, ஆனால் மழையவே காணோம். அப்பப்போ நம்ம அஃப்ரா குட்டியை வேற பார்த்துக்கணுமா, காலி கீழே வந்து நின்றுக்குருவா. அதுக்குள்ளே பால் பொங்கியிருக்கும். ஏதோ எஸ்கேப் ஆயிடுச்சு பாலுக்கு, ஏதோ நல்ல நேரம் போல். இல்லை இல்லை எனக்கு தான் நல்ல நேரம் இல்லைன்னு வைங்களேன், அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிரும்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி home மேக்கருக்கு தானே தெரியும் பால் பொங்குனா எவ்வளோ கஷ்டம்.
இந்தா இந்தா Thanks சொல்லு.
கீழே அடுப்பு எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே அம்மா அடி ஒரு வழி ஆயிரும்.
Thank you. ஆ குடிங்க,
அதுவும் அந்த ஸ்மெல் இருக்குது பாருங்களேன், பாலோட ஸ்மெல்லு, அது வேற கஷ்டம்.
அத்தா கிட்ட போய் குடிங்க போங்க.
பாப்பா கொஞ்சமாக தண்ணி கொடுத்து அவங்க அத்தா கிட்ட அமுச்சு வச்சுட்டேன்.
போங்க தங்கம், போங்க அத்தா கிட்ட போய் குடிங்க.
பாவம் அவங்க நினைப்பாங்க, லீவில் கூட என்னை தூங்க விட மாட்டீங்களாடி, என்னைய போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்கூல் டைமில் நம்ம அஃப்ரீன் பாப்பாவை அனுப்புறதுக்காக அவங்க கூடயே சேர்ந்து எந்திரிச்சு கிளம்பி போயிடுவாங்களா. இன்றைக்கும் நம்ம அஃப்ரா குட்டி எப்படியும் தூங்க விட போகிறதில்ல, சரி கொஞ்சம் நேரம் பார்த்துக்கோங்க அடுப்புக்குள்ளேயே வரான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அமுச்சு வச்சுட்டு இஞ்சியை நல்லா தட்டிட்டு அந்த கல்லையும் வாஷ் பண்ணி அப்படியே வச்சுருவோம். கையோட கையாக கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம கிச்சன் ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, அதனால் வந்துட்டு மெஸ்ஸி ஆகாமல் இருக்கும். இப்போ இஞ்சியை போட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு டீ குடிச்சு ரெடி ஆயிரும். இந்த இடத்த நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் தட்டுவேன். அப்புறம் யாரும் வாஷ் பண்ணாமல் தட்டாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க, எப்பயுமே வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் தட்டுறது. அதுக்குள்ளே நெக்ஸ்ட் ஏதோ ப்ராப்பர்ட்டியை தூக்கிட்டு வந்துட்டா.
வச்சு தரவா? அது என்னோட ப்ரஷ்டி. ஆ கூட வச்சு தரேன், வச்சு தரேன். போ வரேன் போ. அத்தா அத்தா கூப்பிட்றாங்க, அத்தாக்கு லவ் you சொல்லிட்டு வா போ. ஆ லவ் you சொல்லு பாப்பா. லவ் you சொன்னியா அத்தாக்கு? பௌபோ பௌபோ வருதா? ஆ அத்தாட்ட உனக்கு ஒரு ப்ரெஷ் வாங்கி கேளு போ. அத்தா ப்ரெஷ் வாங்கி தாங்க அப்படி கேளு போ. வேணாம்மா, அது ஏன் ப்ரெஷ், நான் தர முடியாது போ. ம் டே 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 காலையிலே ஏன்டாடி பண்ற கொழுப்பு. ஐயோ ஒன்று படிச்சு வச்சிருக்கா. அல்லெல்லாம் சொல்லணும்.
நான் வச்சு தர மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு நைஸாக அவங்க அத்தா கிட்ட போயிட்டு அப்படியே குசு குசுன்னு பேசுவா பாருங்களேன். நல்லா அப்படியே பேசுவா. பேசி பேசி கரெக்ட் பண்ணுறது எப்படி, சிரிச்சு சிரிச்சு கரெக்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரா குட்டி கிட்ட நல்லாவே கற்றுக்கலாம். அவன் என்ன மாதிரி போல இருக்குதா, சிரிச்சு சிரிச்சு தான் மோஸ்ட்லி பேசுவேன்னா அதே மாதிரி தான் நம்ம அஃப்ரா குட்டியுமே. அவங்க அத்தாயும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை எழுப்பி விட்டுட்டா துப்பட்டியை பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறா. அவங்க எந்திரிச்சாதான் அந்த இடத்த காலி பண்ணாதான் அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஹாப்பியாக இருக்கும். என்னையும் வேற துணைக்கு கூப்பிட்றா அவங்கள எழுப்புறதுக்கு. வேணாமா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு தங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சு சமாளிச்சு வைக்கிறேன். ஆஹா முடியல, என்னென்ன பண்றா பாருங்களேன். இப்படிதாங்க அஃப்ரா குட்டி வந்துட்டு செய்வா. அஃப்ரா குட்டி வந்துட்டு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அவங்களுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் அஃப்ரா குட்டியோட கிளிப்ஸ் எல்லாம் எடுக்கிறது.
மிஷினில் போட்டு துவைக்கவா? அப்படிதான் துவைப்பாங்களா? போடு மிஷின்குள்ளே போடு. அப்புறம் போடு மிஷின்குள்ளே போடுவோமா? போடுவோமா?
அச்சச்சோ, துணி துவச்சி தர போறியா அம்மாக்கு? எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டேன் என்ன? நான் போகிறேன், அம்மா போகிறேன்.
இவளை பார்த்துட்டே இருந்தோன்னு வைங்களேன், நம்மளோட வேலை ஓடவே விடாது. அப்பப்போ செக் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு பாப்பாவை பார்த்துக்கிறணும். இந்த லீவில் தான் நானும் அஃப்ரீன் அத்தாவும் சேர்ந்து டீ குடிப்போமா, அதனால் அவங்களுக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்துட்டு ஆளுக்கு ஒரு கப்பில் ஊற்றியாச்சு. அஃப்ரீன் அத்தா வந்துட்டு டீ கொஞ்சம் கம்மியாக தான் குடிப்பாங்க. அதனால் அவங்க குட்டி கிளாஸில் ஊற்றிட்டு, நம்ம தான் டீயில் ஃபேவரட் ஆச்சே, நம்ம கொஞ்சம் பெரிய கப்பில் ஊற்றியாச்சு. பாப்பா பாருங்கள், கிச்சன்லேருந்து உருட்டு கட்டி தூக்கிட்டு வந்துட்டா. யார் மண்டையில் போட போகிறான்னு தெரியல. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சுமையா ஃபுட் tamil. அவங்க சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்குள்ளே வந்துட்டு துணியெல்லாம் காய போடாதீங்க சிஸ்டர், கோல்ட் ஆயிரும், அப்புறம் வந்துட்டு ஸ்க்ரீன் போடுங்க, தாப்பாவில் கை வச்சிட போகிறாங்க பாப்பா, அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு வீட்டுக்குள்ளே மோஸ்ட்லி துணி காய போட மாட்டேன். இப்போ வந்துட்டு மழை பெய்யுதா வெளியிலையும் காய போட முடியாது. அதனால தான் பாப்பாவோட சட்டைங்களை மட்டும் நான் வீட்டுக்குள்ளே காய போடுவேன். ஏன்னா பாப்பா வந்துட்டு ரஃப்யூஸ்க்கு போகிறது வந்துட்டு ஒரு ஆறு ஏழு சட்டை வச்சுருப்பாள், அதை தான் மாற்றி மாற்றி போட்டுட்ருப்பாங்க. காயணும்ல, அதனால ஃபேன் கடியில் காய போட்டுக்கிருவேன். நான் மோஸ்ட்லி காயவே போட மாட்டேன். ஏன்னா கோல்ட் ஆயிரும் பாப்பாவுக்கு. நமக்கும் இப்போ மேல் மேல் வீட்டில் இருக்கோம்ல, அதனால் குளிரும்ல, அதனால் வந்துட்டு போட மாட்டேன். நம்ம எங்கேயுமே துணி காய போட வசதி இல்லாதனால குட்டி குட்டி துணியெல்லாம் வீட்டுக்குள்ளே காய போட்டிருக்கேன். அப்புறமா ஜன்னலை மூடி வைங்க, அந்த மாதிரி வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப கேரிங்காக வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மாஷாலா, ரொம்ப thanks sister. நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு சந்தோஷம் தான். பரவாயில்ல, நம்ம மேலேயும் ஒரு அக்கறையாக கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் ஃபீல் ஆகும் எனக்கு. ஏன் நான் இந்த மாதிரி தப்பு பண்ணுறேன்னா சமையலில், அதெல்லாம் தப்பு பண்ணும்போது சொல்லும்போது நெக்ஸ்ட் டைம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும்னு தான் நான் நினப்பேன். மற்றபடி வந்துட்டு என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் டைம் எப்படியாவது சேஞ்ச் பண்ணிக்கிறணும், நம்ம செய்கிற தப்பை தானே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நினப்பேன். நான் செய்யாத தப்பை சொன்னால் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, அம்மா வந்துட்டு மாவாட்டி கொடுத்துருந்தாங்களா, நல்லா திக்காக ஆட்டி கொடுப்பாங்க. எப்படி தான் அப்படி திக்காக ஆட்டுறாங்கன்னு தெரியலை. இப்போ அதில் வந்துட்டு கரைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு கரைச்சி வ கரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சா மாவு, கரைச்சும் வச்சாச்சு. இப்போ அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு தேங்காய் பால் எடுக்கிறோம். அஃப்ரீன் குட்டிக்கு வந்துட்டு ஆப்பம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க அத்தாக்கு தான் ஆப்பம் பிடிக்காது. அதனால் அவங்க கொஞ்சம் சட்னி செய்யணும். அவங்க ஆல்ரெடி சொன்னாங்க, எனக்கு ஆப்பம் வேணாம், கொஞ்சம் சட்னி செய்யுன்னு சொல்லிட்டு. நான்லாம் செய்ய முடியாது, பழைய சாம்பார் இருக்குது சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது கேட்க மாட்டேங்குது. சரி கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்துட்டு அவங்களுக்கு சட்னி செஞ்சுட்டு பாப்பாவுக்கும் எனக்கும் தேங்காய் பால் பிழிஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம குட்டி பாப்பா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு குட்டி தோசையை சுட்டு அவங்க வேலையை முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு நெய்யை ஊற்றிட்டு குட்டி தோசை தான் சுட போகிறேன். இந்த நெய் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நான் வாங்கினேன்ல, ஜெப்டோவில் வாங்கினேன் இந்த நெய், இரநூத்தி எண்பது ரூபா அரை கிலோ. பாப்பாவுக்கு ஒரு குட்டியாக தோசை ஊற்றிட்டு தேங்காய் சில்லையும் உடச்சி மிக்சியில் போட்டாச்சு. அப்படியே இது வேகிறதுக்குள்ளே தேங்காயும் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ பால் எடுத்துடலாம். தேங்காய் பால் வந்துட்டு ரொம்ப நல்லது சளிக்கு கூட. அப்புறம் வாயிலெல்லாம் புண்ணு இருக்கும்ல, அதெல்லாம் கூட நல்லா க்யூர் பண்ணும். வெறும் தேங்காய் பால் எங்கள் அம்மா கொடுப்பாங்க. ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சுன்னா வெறும் தேங்காய் பால் மட்டும் கொடுப்பாங்க. சாப்பாடில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட சொல்லுவாங்க. கோல்டுக்கு நல்லா கேட்கும். சில பேர் இதில் ஏலக்காய் போடுவாங்க. அஃப்ரீனுக்கு அந்த ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காதா, அதனால் நான் போடலை. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுலேயே நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சர்க்கரை வந்துட்டு கம்மியாக சாப்பிட்றவங்க சில பேர் இருப்பாங்கள்ல, அதனால் நான் மிக்ஸ் பண்ண மாட்டேன் எப்பயுமே. அவங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கலாம்ல, அதனால் அப்படியே வச்சாச்சு. பாவம் நம்ம வீட்டில் நம்ம இன்னொரு பிள்ளை இருக்குல்ல, அவங்களுக்கு வந்துட்டு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி திக்காக செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்குமா, அதனால் செஞ்சுட்டேன். நிறைய தேங்காய் போடுவேன், கொஞ்சமாக பொரிகடலை போட்டுட்டு ஒரு பூண்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டு சட்னி செய்யுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொரிகடலை அளவு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்னா எப்பயுமே சட்னி சூப்பராக இருக்கும். நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதையும் சூடு பண்ணி வச்சாச்சு. எப்படி அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிட்டேன் பார்த்தீங்களா. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதுதான். அக்காவும் தங்கச்சி எந்திரிச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒயர் பாக்ஸ் வந்துட்டு கனெக்ஷன் இல்லாத ஒயர் பாக்ஸு சும்மா தொங்கிட்டு இருக்கும். நான் மிஷின் போடும்போது மட்டும் போடுவேன். எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான் முன்னாடியே. அவங்க அத்தா தொழுதுட்டு இருந்தாங்களா, அதோட தொழுது முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்கு இருக்கிற பழக்கம் என்னென்னா, அவங்க தொழுகும் போது முன்னாடி போய் நின்றுக்குருவா, இல்லைன்னா மடியில் போய் உட்காந்துக்குருவா. நான் தொழுதாலும் அப்படி தான் பண்ணுவா, அவங்க அத்தா தொழுதாலும் அப்படி தான் பண்ணுவாளா. அதனால் பிடிச்சி வச்சுக்கிறது. அப்படியே கையோட கையாக பாப்பாக்கும் ஒரு ஆப்பத்தை ஊற்றிட்டேன். நான் வந்துட்டு நம்ம வீட்டில் ஆப்ப ஆப்ப கல் இருக்கும்ல, அது இல்லை இருந்தாலும் நான் அதில் சுட மாட்டேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு என் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தோசைக்கல்ல தான் சுடுவேன். நல்லா மொறு மொறுன்னு தோசை மாதிரி ஊற்றிட்டு நடுவில் இட்லி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி மொத்தமாக ஊற்றிடுவேன். இந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நடுவில் வந்துட்டு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குமா, சுற்றி அப்படியே கிறிஸ்பியாக இருக்குமா, செம்மையாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குல்ல. இப்போ அப்படியே கையோட கையாக எனக்கும் ரெண்டு ஆப்போசிட்லாம் சொல்லிட்டு சுட்டுட்டு இருந்தேன். அஃப்ரீன் வேற காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காளா, ஃபர்ஸ்ட் அவளுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நிறைய தேங்காய் பால் ஊற்றிட்டு நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அஃப்ரீன் சாப்பிட்டுக்குருவா. இது அந்த பிரெட் ரோஸ்ட் அதெல்லாம் அஃப்ரீனோட ஃபேவரெட்டு. ஒரு சில ஐட்டம்லாம் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்ல, அது லீவு டைமில் மட்டும் நான் செஞ்சு கொடுப்பேன். ஸ்கூல் டைமில் நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன், பொய் சொல்லக்கூடாதுல்ல. நான் ஸ்கூல் டைமில் வந்துட்டு எது சிம்பிளாக இருக்குமோ அது செஞ்சு கொடுத்துருவேன். இல்லைன்னா நம்ம சாப்பாடு கிளறுவோம்ல, அதுலேயே ரெண்டு வாய் ஊட்டி விட்டுறது, அவ்வளோதான் அவளோட பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்படியே நல்ல மாதிரி புக் எடுத்து எப்படி படிச்சுட்டு இருக்கா பாருங்களேன். நேற்று புக்கை வச்சு தூங்கிட்டு இருந்தா, அந்த video கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அக்காவும் தங்கச்சி அலப்பறை பண்ணிட்டு இருப்பாங்க. மேடம் இப்போ காலைல எழுந்திரிச்ச உடனே படிச்சுட்டு இருந்தாங்க. ஸ்கூல் லீவில் தான் அக்கறை எல்லாம் வருது. ஒரு வழியாக அஃப்ரா குட்டியை வந்துட்டு தூங்க வச்சாச்சு. பாப்பாவுக்கு நல்ல கோல்டு இருக்குது, மருந்து கொடுத்துருக்கேன்னா அதனால தூங்குறாங்க. இன்னைக்கு தண்ணி வேற நம்ம வீட்டில் கொஞ்சம் வரலை. அஃப்ரீனத்தை அடிச்சிட்டு போன தண்ணியில் வந்துட்டு நான் துணி துவைச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு கொஞ்சம் வீடு பார்க்க போகிறேன்னா, நம்ம வீடை வந்துட்டு சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கா, அதனால் வந்துட்டு சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கிறதுனால நான் வீடு பார்க்க போகணும். துணியெல்லாம் காய போட்டுட்டு நம்ம அஃப்ரா குட்டியை கிளப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். இப்போ அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா சும்மா தொடச்சி மட்டும் விட்டுருக்கேன். பாப்பா கோல்டு இருக்கா, அதனால சும்மா தொடச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஷூ போட்டாலே பிள்ளை ஆக்டிவ் ஆயிரும்ல, உங்களுக்குலாம் தெரியும்ல, அதனால ஆக்டிவ் ஆயிட்டாங்க மேடம். எனக்கு புர்கா எடுத்து கொடுப்பா, எல்லாமே பண்ணுவா மாஷா அல்லா. அஃப்ரா குட்டி வந்துட்டு அப்படியே அஃப்ரீன் டிட்டோ தான் அவ. நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். நம்ம பக்கத்தில் தான் ரெண்டு வீடு இருக்குன்னு சொன்னாங்களா, சரி போய் பார்த்துட்டு வருவோம்.
ம் டாடா சொல்லு, டாடா சொல்லு.
எனக்கு வந்துட்டு இந்த வீடு ரொம்ப பிடிக்கும்.
ம் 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 போகட்டும் அம்மாக்கு அப்பதான் கூட்டி போவேன் அம்மா.
என்ன சொல்கிறது, நிறைய ஹாப்பினஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வீடு தான். சும்மா சின்ன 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 இஷ்யூக்காக நம்ம காலி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். மற்றபடி இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் பாய் சொல்லிடுறேன்.
குட்டியாக இருந்தாலும் குட்டியாக இருந்தாலும் சில ஹாப்பினஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு வீடு தான் இது.
See you. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். இல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படி சொல்லணும்?
எனக்கும் காலி பண்ணலாம் இஷ்டமே கிடையாது.
அப்பா போதும்.
பட் என்ன பண்ணுறது, சில ப்ராப்ளம்காக மட்டும்தான் நான் காலி பண்ணுறேன், அவ்வளோதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு வேளை கிளம்பி கீழே போய் அம்மாவையும் கூப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். இப்போ மூணாவது மாடியிலேருந்து இறங்கணும்ல, அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் youtube இல் video போடும்போது நிறையா வந்துட்டு என்ன சொல்கிறது, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் ஒரு வேலையா, நிறையா சம்பாதிக்கிற போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலாக கேட்பாங்க. இருங்க இருங்க, எங்கள் அத்தம்மா சலாம் சொல்கிறாங்க, அப்படியே கேட்டுருங்க.
அத்தம்மா சலாம் சொல்லுங்க எல்லாருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
ஆ,
வராங்க வேகமா வர. சலாம் சொல்லுங்க.
என்ன சார்?
எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க, சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
யாரு அங்க யாரும் தெரிய மாட்டாங்க. இந்த வரேன், ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்.
ஆ, போய் போயிட்டு.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அது மாதிரி ஹர்ட்டிங்காக இருக்கும். நம்மளும் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், கண்டிப்பாக நம்மளுக்கும் என்ன சொல்கிறது இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனசை தேத்திக்கிடுவேன். எனக்கும் கஷ்டமாக இருக்கும் மனசுக்குள்ளே, நானும் அப்படியே சிரிச்சுட்டே வந்துடுவேன்.
அப்புறமா.
நார்மலாக பேசுகிறவங்க வேறு, ஆனால் நக்கல் வெட்டி பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நிறைய பேர் பேசுவாங்க. இப்போ பாருங்க, நான் இப்போ சொல்லுவேன், எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா, என் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள், எனக்கு எப்படிலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவேன். அப்புறம் நான் வீடெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். லைட்டாக வந்துட்டு எனக்கும் பல்லு வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பல்லு வலிக்கு கேட்கும். நார்மலாக நம்ம யூஸ் பண்ணோம்ல அதே பேஸ்ட் மாதிரி தான். ஆனால் பல்லு வலி இருந்துச்சுன்னா இது யூஸ் பண்ணிங்கன்னு வைங்களேன், யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த பேஸ்ட்டாலலாம். ஆனால் பல்லு வலி வந்துட்டு க்யூர் ஆகும். இப்போ மணி ரெண்டாயிருச்சு நான் வர்றதுக்கு. வந்தோடனே எது செய்யணுன்னே ஐடியாவே இல்லையா, சரி சாம்பார் சாதம் செஞ்சிடலாம், அது சிம்பிளாகவும் செஞ்சிடலாம் குயிக்காகவும் செஞ்சிடலாம்லன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு கப் அரிசி போட்டிருக்கேன்னா அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் துவரம் பருப்பு. இது நான் செய்கிற மாதிரி. ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன்னா இதில் மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா வதங்க விட்டுடலாம். அதுக்குள்ளே நாலஞ்சு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ரேஷன் பருப்புன்றனால ஒரு நாலஞ்சு களை களைஞ்சிக்கிருவேன். ஏன்னா அதில் வந்துட்டு லைட்டாக முறை முறையாக வர மாதிரி ஒரு ஃபீலிங்காக, அதனால் நல்லா களைஞ்சி வச்சுக்கிருவேன் பருப்பை. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிருவேன் நான், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால தான். இப்போ வந்துட்டு இங்கிட்ட நல்லா களைஞ்சிட்டேன் ஆல்ரெடி. இப்போ மறுபடியும் ஒரு தடவை களைஞ்சிக்கிருவேன். ஸ்டொமக் பெயின்லாம் எல்லாமே இருக்கும், அதனால தான். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் மிளகா பொடி போடணும், ஏன்னா நம்ம சாம்பார் பவுடர் போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் வந்துட்டு டேஸ்டியாக இருக்கும்ல, அதனால தான். எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி வந்துட்டு இதுக்கு அளவுலாம் கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நல்லா கொல கொலன்னு இருக்குமா, சாப்பிடவும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பருப்பு அரிசி, அதை போட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி ஊற்றுவேன். அப்போ தான் வந்துட்டு லைட்டாக புளிப்பாக காரமாக நல்லா இருக்குமா. நெய் நான் நெய் லைட்டாக தாளிக்கும் போதே ஊற்றிருக்கேன். கடைசியில் வேணும்னா லைட்டாக நெய்யை ஊற்றிட்டு ஒரு அப்பளம் மட்டும் போதும், சூப்பராக இருக்கும் சாம்பார் சாதம். இப்போ புளியை கரைச்சி ஊற்றிடலாம்.
நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எப்படியாவது முன்னேறணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும்ல. அந்த ஜோதிகா மாதவன் படத்தில் வரும்ல, அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம், நாளைக்கு அந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கும்ல, படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், மோஸ்ட்லி நிறைய பேர் பார்க்காம இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் சாதாரணமாக இருக்கலாம், இன்ஷால்லா அல்லாஹ் என்றைக்கு வேணால் எங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணிக்கிடலாம். அந்த மாதிரி தான் நான் மனசில் நினச்சிக்கிருவேன். என்னை பற்றி என்ன சொல்கிறது, நம்மளை நக்கல் பண்ணுறாங்கல்ல அவங்க முன்னாடி, இன்றைக்கி அல்லாஹ் அவங்களுக்கு எல்லாமே தந்திருக்கலாம், நாளைக்கு எப்போ வேணால் எப்படி வேணால் மாற்றலாம்ல, எங்களை மாற்றலாம், அவங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்கட்டும், நான் சொல்கிறேன் எங்களை எப்படி வேணால் மாற்றலாம்ல, இப்படியே வச்சுருக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிருவேன். இன்றைக்கி பெருசாக எந்த வேலையும் செய்யல, கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டேன். ஏன்னா பல்லு வலி வந்துடுச்சா, அதனால தான். பல்லு வலி வந்தாலே இதுதான் பிரச்சனை. எங்கள் அம்மாலேருந்து என்கிட்ட ஜம்ப் ஆயிடுச்சு போல இருக்குது. ரெண்டே காலுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அப்படியே நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்களுக்கு விஷ் பண்ணணுமா, அப்படியே விஷ் பண்ணிடலாம்.
Wish you happy birthday Yasmin sister. என் பேர் தான் உங்களுக்குன்னு சொல்லிட்டு உங்கள் சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்க கூடயே இருப்பான், உங்கள் அத்தாவும் கூடயே இருப்பாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாருக்குமே ஒரு ஸ்டேஜில் ஒவ்வொருத்தர் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே உங்கள் அத்தா உங்க கூட இருக்காங்கன்னே நினச்சிட்டே இருங்க. அல்ஹம்துலில்லா. Happy birthday sister. இந்த சிஸ்டரும் உங்கள் கூடயே இருக்கேன். நீங்கள் எப்போ எனக்கு கமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன். ஏதாவது மிஸ்டேக் பண்ணேன்னா சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நம்ம video பிடிச்சிருந்துச்சுன்னா அதுவும் சொல்லுங்கள், எது எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், அதை நான் மாற்றிக்க மாட்டேன். எது எது பிடிக்கலன்னு சொல்லுங்கள், அது கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி சாப்பாடில் குக்கரில் சாப்பாடில் சி குக்கரில் விசில் வந்துருச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் தான் செஞ்சுருக்கேன். சாப்பிட வாங்க. நான் இந்த மாதிரி video எடுத்தால் எனக்கு பேச வர மாட்டேங்குதா, அதனால தான் நான் எடுக்கிறது இல்லை மோஸ்ட்லி. அப்புறம் அவங்க அவங்க ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி எமோஷ்னலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்களா, சரி நம்ம நான் ரிப்ளை பண்ணால் அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சரி அவங்களுக்காக பேசி குட்டியாக video போட்டுடலான்னு சொல்லிட்டு. அவங்க பேர் யாஸ்மின் தானா. Happy birthday Yasmin sister. இன்ஷால்லா நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் நினச்சதெல்லாம் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆக அல்லா கிட்ட துவா பண்ணிக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்காக துவா பண்ணிக்கிடுவாங்க. இந்த கமெண்டில் கூட உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் அது கூட சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லா இருக்குமா, அதனால தான் நான் இப்படி வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அஃப்ரீனாத்தா வரும்போது கரெக்டாக ஆயிடுச்சு. ரெண்டே காலுக்கு சாப்பாடு வச்சுன்னா ரெண்டரைக்கெலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு நெய் ஊற்றி கொடுப்பேன். அஃப்ரீன் பாப்பாவுக்கு மேலாப்பில் நெய் ஊற்றிட்டு இந்த பேட்டப்பில் இருக்கும்ல அதை பொரிச்சு கொடுத்தோம்னா நம்ம அஃப்ரீன் பாப்பா சாப்பிட்டுக்கிருவாங்க. அஃப்ரா குட்டிக்கும் அப்படி தான் நெய் ஊற்றி, ஏன்னா லைட்டாக காரமாக இருக்கும்ல சாம்பார் பொடி போட்டிருக்கிறனால, அதனால் நெய் ஊற்றி கொடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்ச் ரெசிபி பார்த்திங்கன்னா இதுதான். மழைக்கு வந்துட்டு நல்லா காலமாக சி காரமாக புளிப்பாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பேட்டாப்பழம் பொரிச்சிட்டு இருந்தேன். இந்த அப்பளம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு டைமில் வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதெல்லாம் நான் சாப்பிட்ருக்கேன். லைட்டாக மிளகா பொடி தூவி அப்படியே சாப்பிட்ருக்கேன். அஃப்ரீன் பாப்பா கொடுத்துட்டு நானும் அஃப்ரீனோட அத்தாவும் சாப்பிட உட்காந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா அம்மா ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த பச்சையாக இருக்கும்ல மொச்சை பயிறு, அதை அவிச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. ஈவினிங் போய் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நைட்டுக்கு தோசை சட்னி ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்குருவோம். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். தப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிடுவேன். அப்புறம் காடை முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன்னா பாப்பாக்கு அது அதில் ரொம்ப ஹெல்தி. காடை காடை முட்டை அதெல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த முட்டை பார்த்திங்கன்னா அறுபது ரூபா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் நார்மல் முட்டை இவ்வளோ தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது.